Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு மனுஷன் எதனால் தீட்டுப்படுவான்? அவன் உண்ணுகிற உணவினாலேயா, இல்லை அவன் பேசுகிற வார்த்தையினாலேயா? இந்த ரெண்டு காரியங்களை நாம் தியானித்து பார்க்கும் பொழுது கடைசியாக என்ன வருகிறது என்று நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மனுஷன் எதனால தீட்டுப்படுவான் தெரியுமா? நம்ம பேசுகிற வார்த்தையினாலே. இப்போ வேதத்துல நம்ம உங்களுக்கு ஒரு பகுதியை நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். மார்க் 7:15 முதலாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது, அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுவைகளவே அவனை தீட்டுப்படுத்தும். இப்போ வெளியிலேருந்து நம்ம சாப்பிட்றதுனால, கை கழுவாமல் சாப்பிட்றதுனாலயோ இல்லை அசுத்தமாக சாப்பிட்றதுனாலயோ அது நம்ம போகிறது எப்படியா போகுது? வாய் வழியா போய் ஆசன வழியா கழிந்து போய் விடுகிறது. அது வெறும் உணவு, அது ஜீரணமாகி போய் விடுகிறது, அவ்வளவுதானே தவிர மற்றபடி அந்த உணவு நம்மை தீட்டுப்படுத்தாது. அந்த தீட்டுப்படுத்தக்கூடிய உணவு எது என்றால் அது நம்ம விக்கிரகத்துக்கு படைத்தவைகளை உண்ணும்போது அது தீட்டுப்படுகிறது. ஆனால் ஒரு மனுஷனை எப்போதுமே தீட்டுப்படுத்துவது எதுன்னா, இன்னொரு வசனத்தை உங்களுக்கு அதே அதிகாரத்துல வாசிக்க விரும்புகிறேன். 21, 22, 23 வாசிக்கிறேன் பாருங்க. எப்படியெனில் மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். இதை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வார்த்தையானது சரியா தெரியும். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நம்ம பேசுகிற இந்த வார்த்தை நம்மளை தீட்டுப்படுத்தாது, அது நம்ம பேசி நம்ம மன்னிப்பு கேட்டு விடுகிறோம் என்று நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அது எங்கிருந்து புறப்பட்டு வருதான்? இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருது. நீங்க வேதத்தை உங்களுடைய இருதயத்துல பதித்திருந்தால் இப்படிப்பட்டதான வார்த்தைகள் நீங்க உங்ககிட்ட இருந்து வரவும் வராது. அப்படி ஒரு வேளை உங்களுக்குள்ள இருந்தால் நீங்க நிதானித்து போய் தேவ சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே எனக்குள்ள ஆவியானவர் தான் இருக்கிறீங்களா, ஏன் எனக்குள்ள தேவையில்லாத எண்ணங்கள் வருகிறது? இதுல போட்டிருக்கு கனவுகள், கற்பனைகள், சிந்தனைகள்னு கூட. நம்ம நினைக்கிற சிந்தனை கூட நம்மளை தீட்டுப்படுத்துமா? நம்மளுடைய கனவுல வருது பாத்தீங்களா தேவையில்லாத காரியங்கள், அந்த தேவையில்லாத கனவு நம்மளை தீட்டுப்படுத்துமா? தேவையில்லாத கற்பனை, நம்மளுடைய தகுதிக்கு மீறி கற்பனை ஒண்ணு வச்சிருப்போம் பாத்தீங்களா. சிலர் எல்லாம் கற்பனை கோட்டையிலே அப்படியே கற்பனையிலே கோட்டை கட்டுவாங்க, அதிலே வாழுவாங்க. அப்படிப்பட்டதான கற்பனைகள் கூட நம்மளை தீட்டுப்படுத்துமா? கபடு, கபடுன்னா என்ன? பொய், பொய் பேசுறது. எல்லா விஷயத்துக்கும் நம்ம சர்வ சாதாரணமா பொய்களை நம்ம அப்படியே வீசி தள்ளுவோம், அது கூட நம்மளை தீட்டுப்படுத்தும். அது மாத்திரமில்ல, சில வேளைகளில ரெண்டகம் பண்ணுகிறோம், இங்க இருந்து அங்க, அங்கிருந்து இங்க காசிப் பேசுறோம். தேவையில்லாத மற்றவர்களுக்கு விரோதமாய் பேசுகிற வார்த்தைகள் கூட ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும். வேதத்துல இப்போ புதிய ஏற்பாட்டுல நம்ம படித்து பார்ப்போமானால் ஒரு வசனம் சொல்லுகிறது, ஒரு நல்ல வார்த்தை உண்டானால் அதையே மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த நல்ல வார்த்தையே மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இருந்தாதான் பேச சொல்லி கர்த்தர் நமக்கு அனுமதி கொடுக்கிறார். நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், அபிஷேகம் பண்ண ஊழியக்காரருக்கு விரோதமாகவே பேசுறோம். தேவனால் அபிஷேகம் பெற்ற விசுவாசிக்கு விரோதமாக பேசுறோம். அவங்கள பாத்தீங்களா, இவங்கள பாத்தீங்களா, ஒரு பிரேயருக்கு போயிட்டு வந்து அவங்க வீட்டுல இப்படி சாப்பாடு இருந்தது, இப்படி எல்லாம் போட்டாங்க, அவங்க வீடு இப்படி இருந்தது அப்படி சொல்றது. இப்படி தேவையில்லாம, சிஸ்டர் உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியுமா, அந்த பிரதரை பத்தி தெரியுமா, அந்த சிஸ்டரை பத்தி தெரியுமா, அவங்க முன்னாடி நம்ம நல்லா பேசுவோம், அவங்க போனவுடனே அவங்கள பத்தி தேவையில்லாம பேசுவோம். ரெண்டகம் பண்ணுதல் தேவனுக்கு விரோதமான ஒரு இது, அபபக்தி. சபைக்கு வரோம், காணிக்க போடுறோம், தசம பாகம் போடுறோம், எல்லாமே செய்யறோம். அங்க பக்திமான காமிச்சிட்டு நம்ம வெளியில போய் நான் நடந்துக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அபபக்தி. ஒரு கிறிஸ்தவத்துக்கு ஏற்ற தகுதியான வார்த்தைகளே நம்ம கிட்ட இருக்காது. பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் அவபக்தியான வார்த்தைகள். இது நம்மை தீட்டுப்படுத்தும். உங்களுக்கு இன்னொரு வசனத்தை கூட நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். 1 சாமுவேல் 15:23. ரெண்டகம் பண்ணுதல் பில்லிய சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் இருக்கிறது. ரெண்டகம் பண்றதுன்னு நான் இங்கிருந்து அங்க அவங்க சொன்னதை எடுத்துன்னு வந்து இவங்க கிட்ட சொல்லி, இவங்க சொன்னதை எடுத்துன்னு போய் அவங்க கிட்ட சொல்லி, தேவையில்லாம பேசுறது. ஒருத்தர் உங்களை நம்பி இதை சொல்லியிருப்பாங்க, இவங்க கிட்ட சொன்னா இவங்க வந்து யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, இவங்க கிட்ட நம்ம பாரத்தை இறக்கி வைப்போம்னு சொல்லிட்டு அவங்க மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தா உங்ககிட்ட வந்து அந்த காரியத்தை சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க அதை சொல்வீங்க. அதுவே ஒரு நம்பிக்கை துரோகம் தான். அதுவே வந்து தேவையில்லாத விஷயம். ஒரு ஊழியக்காரர் நல்லா பேசினா அவங்கள போற்றி அப்படியே உயர்த்தி பேசுறது, ஒரு ஊழியக்காரர் சரியா பேசலன்னா அவங்கள தாழ்த்தி பேசுறது. இவங்களாம் எதுக்கு பைபிளை தூக்கிட்டு வந்துட்டாங்க, இவங்களாம் எதுக்கு பிரசங்கம் பண்ண வந்துட்டாங்க, இவங்களாம் எதுக்கு ஊழியம் செய்யறாங்கன்னு சொல்லி தேவையில்லாம பேசுறது. அவங்களை நியாயம் தீர்க்கிறவர் கர்த்தர், அவர்களை அழைத்தவர் கர்த்தர், அவங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. தாவீது பாருங்க, சவுல் எவ்வளவுதான் அவனுக்கு விரோதமா துரோகம் நினைச்சாலும் அவனுக்கு விரோதமா ஒரு நாள் தீங்கு நினைச்சது கிடையாது. அவனை கொன்னுட்டு வந்தேன்னு சொன்ன ஒரு மனிதனையே அவர் என்ன பண்றான், நீ எப்படி அவனை அபிஷேகம் பண்ணவன் மேல கையை போடலாம் சொல்லிட்டு அவனை நம்ம கொலை செய்யறதே நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்டதான இருக்கிற இடத்துல நம்ம தேவ பக்திக்குரிய காரியங்களா இருக்கும் பொழுது, தேவனோடு இருக்கும் பொழுது ஒரு ஒரு காரியத்தை நீ இதை செய், இதை செய்யாத என்று நமக்கு கண்டித்து உணர்த்துவார். அதுக்கு தான் அபிஷேகம் மிக மிக அவசியம். நம்ம அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால்தான் நமக்கு பாவம் எது, பரிசுத்தம் எது எல்லாம் நமக்கு பிரித்து காணுவார் ஆண்டவர். நம்ம செய்யாதபடிக்கு தடுத்து நிறுத்துவார், நம்மளை பரிசுத்தத்துக்குள்ளாய் காத்துக்கொள்வார். வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள். கர்த்தர் பரிசுத்த, நாமும் பரிசுத்தமாய் வாழ்வோமாக. நீங்க இப்படி மாறும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த மாதிரி பேசுகிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு பேசும் அப்பா. வெளியிலிருந்து போகிறது அல்ல ஆண்டவரே, இருதயத்துக்குள்ளிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று அவங்களுக்கு உறக்க நீங்க வெளிப்படுத்தி காண்பிக்கும்படி ஜெபிக்கிறேன். வாய்க்கு பூட்டு போடுங்க, காவல் வைங்க, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.